ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. 1,60,000 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய வால் நட்சத்திரம் இன்றைக்கு இரவு தெரிகிறது. வாழ்நாளில் ஒருமுறை மட்டுமே தெரியும் வால் நட்சத்திரம் இன்று இரவு தெரிகிறது. இதை இனி 1,60,000 ஆண்டுகளுக்கு பிறகே நாம் பார்க்க முடியும். வால்மீன் G3 ATLAS மிகவும் பிரகாசமாக இன்று பூமியில் தெரிகிறது. இந்த வால் நட்சத்திரம் சூரியனிலிருந்து 8.7 மில்லியன் மைல்களுக்குள் வரும் பொழுது நல்ல பிரகாசமாக இன்றைக்கு தெரியும் என சொல்லப்படுகிறது. ஏப்ரல் 5, 2024 சிலியில் உள்ள Asteroid Terrestrial Impact Last Alert System, அதாவது ATLAS மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த G3 ATLAS ஆரம்பத்தில் தெரியும் பொழுது மிகவும் மங்கலாக இருந்திருக்கு. இப்போ அதை விட 19 மடங்கு அளவில் பிரகாசமாக தெரிகிறது. இந்த ஆண்டு ஜனவரி 2க்கு பிறகு இந்த வால் நட்சத்திரத்தின் பிரகாசம் மிகவும் வேகமாக அதிகரித்திருக்கு. வீனஸ் மற்றும் வியாழன் போன்ற முக்கிய கிரகங்களை விட இதனுடைய பிரகாசம் மிகவும் அதிகமாக உள்ளது. கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளில் காணப்பட்டதில் மிகவும் பிரகாசமான வால்மீன் இதுவாக இருக்கும் என சொல்லப்படுது. இன்றிரவு, அதாவது ஜனவரி 13 அன்று G3 ATLAS சூரியனுக்கு மிக அருகில் வருகிறது. இந்த வால் நட்சத்திரம் -3.2 மேக்னிடியூட் அளவில் மிகவும் பிரகாசமாக தெரியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சாதகமான சூழல் இருக்கும் பொழுது சாதாரண கண்களிலேயே நாம் பார்க்கலாம் என சொல்லப்படுகிறது. தெற்கு அரைக்கோளத்தில் இதை சிறப்பாக பார்க்க முடியும் என சொல்கிறார்கள். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இதை பார்க்கலாம். வடக்கு அரைக்கோளத்தில் உள்ளவர்கள் இதை பார்ப்பது கொஞ்சம் கடினம் எனவும் சொல்லப்படுகிறது.